உங்களுடைய மொபைல் ஃபோனில் கூகுள் குரோம் அல்லது வேறு என்ன ப்ரௌசர் இருக்கோ அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் Myv3 ads update அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ண உடனே நம்ம Myv3 உடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போகும். இந்த வெப்சைட் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா கம்பெனியை பற்றின உண்மையான தகவலை கம்பெனி சைட்லேருந்தே சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அஃபிஷியலாக நம்ம கம்பெனி மூலமாக ஓப்பன் செய்யப்பட்ட வெப்சைட் இது. இந்த வெப்சைட்டில் கம்பெனி சைட்லேருந்து எந்த ஒரு முக்கிய தகவலாக இருந்தாலும் இந்த வெப்சைட் மூலயமா ஒரு வீடியோவோ ஒரு ஆடியோவோ அல்லது ஒரு இமேஜ் ஃபார்மேட்லேயோ நமக்கு போஸ்ட்டு போடுவாங்க. நாம் வேறு ஒரு யூடியூப் சேனலை நம்பி அவங்க சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்க தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வியூஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக பொய்யான தகவலை பரப்பிட்டு வராங்க. அதை தடுக்கிறதுக்காகவும் உண்மையான தகவலை மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த புதிய வெப்சைட். இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி நீங்கள் டெய்லியும் கம்பெனியில் ஏதாவது அப்டேட் இருக்கா, MD பற்றின ஏதாவது தகவல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மொபைல் மூலியமாகவே ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் MD forum YouTube channel மூலியமாகவும் இன்றைக்கி இந்த அப்டேட் பற்றின வீடியோ வந்திருக்கு. மக்கள் அனைவரும் அந்த வீடியோவை போய் பாருங்கள். அந்த வீடியோக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த யூடியூப் சேனல் மூலமாகவோ அல்லது நம்ம நிறுவனத்தின் வெப்சைட் மூலியமாகவோ நம்ம கம்பெனி நமக்கு அப்டேட் கொடுக்கும். ஒரு சில பேர் கம்பெனி பற்றின தவறான செய்திகளை சொல்லி வீடியோ போட்டு வராங்க. நிறைய பேர் கம்பெனிக்கு ஆதரவாக பேசி வீடியோ போடுறாங்க. அது மக்களுக்கு ஓரளவு நம்பிக்கையாக இருந்தாலும் நம்ம கம்பெனி அஃபிஷியலாக ஒரு வெப்சைட் உருவாக்கி அதில் கம்பெனி பற்றின தகவலை சொல்கிறது மூலிமா மக்களுடைய நம்பிக்கை இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். MD அவர்கள் சரணடைந்து 70 நாட்கள் மேல் ஆகியும் MD அவர்களுக்கு பெயில் அப்ளை செய்து 10 நாட்களுக்கு மேல் ஆகியும் இன்னும் உறுதியான தகவல் நமக்கு கிடைக்கல. MD அவர்களுடைய பெயில் ஃபைலிங் ஆகி ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு. ஆனால் கோர்ட் நம்பர், ஜட்ஜ் யாருன்னு சொல்லிட்டோம், ஹியரிங் டேட் பற்றின எந்த ஒரு தகவலும் நமக்கு இன்றைக்கி வரைக்கும் கிடைக்கல. MD அவர்கள் எப்போது வெளியே வருவார் என எதிர்பார்ப்புடன் மக்கள் அனைவரும் காத்திருந்தனர். ஆனால் அது கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுனால மக்களிடையே ஒரு சிறிய குழப்பமும் மன அழுத்தமும் ஏற்பட்டிருந்துச்சு. இன்றைக்கி இந்த புதிய அப்டேட் மூலயமா நமக்கு அது ஒரு புத்துணர்ச்சியும் புது நம்பிக்கையும் கொடுத்துருக்கு. Myv3 ads மக்களுக்கு இது ஒரு சோதனை காலம். நமக்கு பல்வேறு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு எதிர்த்து மன உறுதியோடு போராடி வருகிறோம்.
Myv3 ads மக்களின் ஒற்றுமையை கெடுக்கும் வகையில் பலர் பல்வேறு முயற்சியை செய்து வருகிறார்கள். மக்களே, நாம் அனைவரும் Myv3 ads என்ற தாயின் குழந்தைகளே. நாம் முகமறியாத அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள் போன்று ஒரு குடும்பமாக இருந்து வருகிறோம். நமது குடும்பத்தை ஒருவன் அழிக்க நினைத்தால் அதற்கான வாய்ப்பை நாம் கொடுக்கக்கூடாது. ஒற்றுமையாக இருந்து நமது குடும்பத்தை நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பது போல அனைவரும் ஒற்றுமையாக நமது குடும்பமான Myv3 ads நிறுவனத்தை பாதுகாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.